நேற்று திமுக எம்பிக்கள் கூட்டம் நடந்திருக்கு. அதில் 34 எம்பி கலந்துருக்காங்க. 106 தொகுதி ரொம்ப வீக்காக இருக்குது. எவ்வளோ தொகுதி? திமுகவுடைய ஐடி விங்கு எடுத்து டேபிளில் போட்டான். ரொம்ப மூளையுள்ள ஐடி விங்கு நம்ம மாப்பிள்ளை. 106 தொகுதி எந்த காலத்திலும் தேராதுங்க, எப்படியா ஜெயிக்க வை. இப்போது அமைச்சரை களமிறக்கி, மாவட்ட செயலாளரை களமிறக்கி, எம்எல்ஏக்களை களமிறக்கி, இப்போ யாரை களமிறக்கியிருக்காங்க? 3 தொகுதி ஒரு எம்பிக்கு, 34 எம்பிக்கு 106 தொகுதி. நீ எப்படி என்ன ஒன்றும் தெரியாது, வேலை செய்யணும். கடைசியாக யார் இறக்கி விட்டுருக்காங்க? எம்பியை. கரண்ட் மந்திரி அந்த தொகுதியில் இருக்காரு, கரண்ட் எம்எல்ஏ இருக்காரு, கவர்மெண்ட் இருக்கு.
மாவட்ட செயலாளர் இருப்பாங்க.
இதை விட வேற என்ன? காந்தி இருக்கார். இதையும் தாண்டி சரியாக கணிச்சு கொண்டு மாப்பிள்ளை கொடுத்துட்டார்.
ம்.
106 சீட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுங்கன்னு. இப்போ 106 சீட்டுக்கு தான் எம்பி கூட்டம். இந்த 106 சீட்டு யாருக்கு, யாரை பார்த்து பயம்? விஜய் பார்த்தா சொல்லுங்க, பிஜேபி பார்த்தா, காங்கிரஸை பார்த்தா, கம்யூனிஸ்டை பார்த்தா, கத்திரிக்காயை பார்த்தா, யாரை பார்த்து?
அதிமுக பார்த்தா.
எடப்பாடி பார்த்து.